News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து தவெகவுடைய பிரச்சனை வந்து போயிட்டே தான் இருக்கு இன்னும். இப்போ என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஜோசப் விஜய் அவர்கள் வந்து கூடிய சீக்கிரம் லோட்டஸ் விஜயா மாறிடுவாரு அப்படின்ற மாதிரியான புரளிகளா தகவல்களா தெரியல. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
புரளிகள் புரளிகளாக இருந்தால் நல்லது. புரளிகள் தகவல்களாக மாறினால் அடுத்து செய்தியாக மாறும். செய்தி இன்றைய செய்தி நாளைய வரலாறு. இதுதான் வந்து இயல்பான ஒரு விஷயம். இப்போ வந்து ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால வெற்றி பெற முடியாத மாநிலங்களில் ஒன்று இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாடு. தமிழ்நாடு, கேரளா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், இத்தனை மாநிலங்களில் வந்து பிஜேபியால் ஜெயிச்சு ஆட்சிக்கு வர முடியல. இப்போ நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது வந்திருக்காங்க, ஜார்க்கண்டில் கொஞ்சம் வந்திருக்காங்க, கேரளாலேயும் தமிழ்நாட்டிலையும் அவங்களால வர முடியல. ஆனால் கேரளாவில் வந்து ஒரு கிறிஸ்டியன் ஓட் பேங்க் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்டை வந்து அவங்க இன்க்ளூட் ஆகி வந்திருக்காங்க. கிறிஸ்டியன்ஸ் வந்து கேரளாவில் thirty percent Christian, thirty percent Muslim, thirty percent Hindu தான் கேரளா. அதில் வந்து கேரளாவில் வந்து ஒரு பாதி கிறிஸ்டியன்ஸை வந்து அவங்க அந்த சர்ச் அமைப்புகள் மூலமாக வித்தியாசமான சர்ச்சஸ் அங்கே இருக்குது. சிரியன் கேத்தலிக்கு, மார்த்தோமா, சாக்கோபா அப்படி இப்படின்னு வித்தியாசமான கிறிஸ்டின் இது இருக்குது. ரொம்ப செயின்ட் தாமஸ் முதல்ல வந்த இடம் கேரளான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. அந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாமே அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு அதே எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அதில் கொண்டு வர்றதுல தான் விஜய், ஜோசப் விஜய். ஜோசப் விஜய்ன்றது வந்து அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டு. ஒன்று, இந்த ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து நேரடியாக ஆட்சிக்கே வந்துடலாம். ஆட்சியில் வந்து தாமரை வரும் அப்படின்றதுக்கு வந்து ஜோசப் விஜய்ன்ற ட்ரம்ப் கார்டு வந்து பெரிய அளவுக்கு பயன்படும். இப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயுடைய ஓட் பேங்க் செல்வாக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் சொல்கிறது பிஃபோர் கரூர், அந்த வரலாற்றையே வந்து பிஃபோர் கரூர் ஆஃப்டர் கரூர்னு பிரிச்சுக்கணும் விஜயை. விஜயை வந்து பிஃபோர் கரூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரூர் தான் வந்து அவர் மனிதாபிமா, இன்றைக்கி திருமாவளவன் சொல்கிற மாதிரி மனிதாபிமானமோ இரக்கமோ துளியளவும் இல்லாத ஒரு பர்சனாலிட்டியாக என்ன தொடுங்க, என் கூட இருக்கிறவங்கள தொடாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த டைலாக்லாம் வந்து சினிமா டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன தோணும்?
அவர் போனதுனால தான் சம்பவம் நடந்து அதுக்கான இரக்கமோ ஈரமோ கொஞ்சமும் இல்லாத ஒரு ஆளாக இருக்கார் அவர் அப்படின்னு திருமாவளவனுடைய வர்ணிப்பு அது. அந்த மாதிரி ஒரு விஷயமா அவர் இருக்கார். ஸோ அந்த கரூருக்கு முன்னாடி எபிசோடில் பார்த்தீங்கன்னா தலித் கிறிஸ்டியன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு ஓட் பேங்காக திரண்டாங்க. ஒன்று இயேசுவை நம்புகிறவர் ஜோசப் விஜய். இது வரைக்கும் ஒரு கிறிஸ்டியன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே முதலமைச்சராக வந்ததே கிடையாது. ஐயர் வந்திருக்காங்க, மலையாளிஸ் வந்திருக்காங்க, நாடார் வந்திருக்காரு, முதலியார் வந்திருக்காரு, ரெட்டியார் வந்திருக்காரு, ரைட்டா, கவுண்டர் வந்திருக்காரு, சுப்பராயன், அந்த மாதிரி எல்லாருமே வந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கவுண்டர் வந்திருக்காரு, ரைட்டா. ஆனால் இது வரைக்கும் ஒரு கிறிஸ்டியன் வந்ததில்லை. தேவரில் ஓ பன்னீர்செல்வம் வந்திருக்காரு, முக்குளத்தூரில் முக்குளத்தூரில் வந்திருக்காங்க, கவுண்டரில் வந்திருக்காங்க, எல்லாத்துலேயுமே வந்திருக்காங்க. எக்ஸப்ட் எஸ்சியில் வந்தது கிடையாது. இது வரைக்கும் ஒருத்தர் கூட தமிழகத்தோட முதலமைச்சராக வந்தது கிடையாது. பாக்கி எல்லாத்துலேருந்தும் வந்திருக்காங்க. பெரும்பான்மையாக வந்து அதர் தென் தமிழ் அவங்க அதிகமாக ஆண்ட ஒரு மாநிலங்களில் ஒரு மாநிலத்தோட தாய்மொழி ஒன்று இருக்கும். அந்த தாய்மொழியை தாண்டவங்க தாண்டி இருந்தவங்க முதலமைச்சரான வரலாறு வந்து படிச்சிருக்கு. பிராமினில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராஜாஜி அவ்வளோலாம் வந்திருக்காங்க. ஆனால் கிறிஸ்டியன் வந்ததில்லை, முஸ்லீமும் வந்ததில்லை. தமிழகத்தோட முதலமைச்சராக முஸ்லீமும் வந்ததில்லை. அப்போது ஜோசப் விஜய் வந்து முதலமைச்சராக வர்றாருன்னா அது ஒரு கிறிஸ்டியனுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ரைட்டா. அந்த ஒரு கிறிஸ்டினை வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா விஜய் வந்து விஜயை பிஜேபி சப்போர்ட் பண்ணிச்சுன்னா தாமரை மூலமாக ஒரு கிறிஸ்டின் மேலே வர ஒரு இது, அப்போ தாமரையும் வளரும் அப்படின்ற மாதிரி ஒரு கேல்குலேஷன் தான் இவங்களுது. ஸோ இவங்க வந்து ரஜினிகாந்த் அரசியலை விட்டு போனோடனே இவங்க விஜயை பிடிச்சிட்டாங்க. விஜயை பிடிக்கிறதே த்ரிஷா மூலமாக தான் பிடிக்கிறாங்க, குருமூர்த்தி தான் பிடிக்கிறாரு. அப்போ வந்து விஜய் கிடைக்கலன்னொன்னே த்ரிஷா மூலமாக வெங்கட்ராமன் மூலமாக தான் விஜயை பிடிக்கிறாங்க. அப்போவுமே இவங்க பேசிட்டாங்க. இவர் வந்து ஒரு பாண்டிச்சேரி ஸ்டஃப், இவர் ச சரக்கு தமிழ்நாட்டு சரக்கு இல்லை, இவர் பாண்டிச்சேரி சரக்கு தான். அவர் புஸ்ஸி ஆனந்து, ரங்கசாமி நாய ரங்கசாமி, நமச்சிவாயம், எப்படி வந்து இவங்க இவர் வந்து ஒரு பாண்டிச்சேரி ஸ்டஃப் தான். இப்படி தான் கொண்டு வராங்க இவரை. ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டில் தான் கொண்டு வராங்க. ஆனால் இதை வந்து நம்ம நான் தான் இதை முதல்ல எக்ஸ்போஸ் பண்ணி பேசுகிறேன். இது வர்றது வந்து விஜய் ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட்லேருந்து தான் வராருன்னு. உடனே அவர் பெரியார் வந்து என்னுடைய அரசியல் வழிகாட்டின்னு பெரியாரை கையில் எடுத்துட்டார். கையில் எடுத்துட்டு நம்மளை வந்து அவர் ப பல இடங்களில் பேசினார். நம்மளை வந்து பிஜேபியோட பி டீம்னு சொல்லுவாங்க, இப்படி சொல்லி தான் நம்மளை காலி பண்ணுவாங்க, நம்ம உஷாராக இருக்கணும், நம்ம வந்து நம்மளோட அரசியல் எதிரி வந்து பாஜக, மத்தியில் பாசிச பாஜக வந்து அரசியல் எதிரி அப்படி அப்படிலாம் கொண்டு வந்தார். ரைட்டா? அவங்க பாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமா அப்படின்னு திமுக இப்போ திருமாவளவன் சொல்கிற மாதிரி தான். திருமாவளவன் தான் நல்ல பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் இருக்கிறதுலே. இன்றைக்கி தமிழகத்திலே எக்ஸிஸ்டிங்கில் திருமாவளவன் மாதிரி கம் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் கிடையாது. கலைஞருக்கு அப்புறம் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் வந்து அவர் தான். அப்பப்போ ஸ்டாலினும் அந்த பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் ரோலுக்கு போவார். ஆனால் திருமாவளவன் மாதிரி தேரிட்டிக்கலாக ஸ்டாலினால் போக முடியாது. தேரிட்டிக்கலாக போகக்கூடியவர் வந்து இவர் தான். அப்போது இவர் வந்து திமுக எதிர்ப்பு என்கிற வெறுப்பை மட்டுமே, திமுக குடும்பம், முதல்வரின் குடும்பத்தின் மீதான வெறுப்பு. இப்போ சில ஊடகவியலாளர்கள்லாம் இருக்கானுங்கள்ல, அண்ணாமலை, இன்னொரு ஊடகவியலாளர், அவன் பேரை சொல்ல விரும்பல, அவன் எல்லாமே வந்து இந்த திமுகவில் திமுக முதல்வர் குடும்பத்தின் மீதான வெறுப்பை கொண்டு வருவாங்க. எடப்பாடியை எதிர்க்கிற திமுக காரங்களும் எடப்பாடி எடப்பாடி மகன் மிதுன் மீதான வெறுப்பை தான் கொண்டு வருவாங்க. ரைட்டுங்களா? அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. எடப்பாடி மேலே இருக்கக்கூடிய பர்சனல் கிரெட்ஜு கிரெட்ஜை தான் கொண்டு வராங்க. ஆனால் அந்த பர்சனல் கிரெட்ஜ் வந்து எந்த விதத்துலையும் உபயோகப்படாது, எந்த இதுக்குமே போகாது. அப்படி அப்படி தான் வராரு இவருன்னு திருமாவளவன் கமெண்ட் அடிக்கிறார். ஸோ அந்த விஷயங்களுக்குள்ளே தான் வராரு. பாசிசம் பாஜக அப்படின்ற மாதிரி தான் இவர் வராரு. ஆனால் இன்றைக்கி அவர் கரூர் பிரச்சனையில் மாட்டினதுனால அந்த பாசிச பாஜக என்னென்ன வேலை பண்ணுதோ இவரை வந்து ஸ்லோவாக கேப்சர் பண்ணுற வேலைகளை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார், இப்போ இவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலுமே இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் வந்து பிஜேபியின் பட்டியலில் வரமாட்டாருன்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து ரொம்ப உறுதியா சொல்றாரு சார்.
இதான் அவர் உறுதியாக சொல்கிறாருன்னா அப்புறம் ஏன் மணிப்பூரில் அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது? எம்பிக்கள் குழு போச்சா? பிரதமர்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு தானே போனார் பிரதமர். ஏன் அவசர அவசரமாக கரூருக்கு ஓடி வராங்க? உங்களுக்கு தெரியுமா? பிரதமர் வரதா இருந்தது, அதுக்கு பதில் தான் நிர்மலா சீதாராமன் அனுப்பிச்சு வச்சுருக்காங்க. ரைட்டா? அவசர அவசரமாக பிஜேபி குழுக்கள் வருது இல்லை, அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் இணைஞ்சி அந்த குழுக்கு டிரான்ஸ்லேஷன் வேலை பார்க்குறாங்க. அப்போல்லாம் நான் பிஜேபியோட ஒர்க் இல்லையா? எல்லா மாநிலத்துக்கும் இதே மாதிரி பிஜேபி போயிடுச்சா? நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்தது, பிஜேபி போச்சா? ஏன் தமிழ்நாட்டுக்கு வருது? தமிழ்நாட்டில் அவங்க இது வரைக்கும் ஜெயிக்கலை, ஜெயிக்காத ஒரு மாநிலம்ன்றதுனால அவங்க வந்து அதில் வந்து பெரிய அளவுக்கு ஆர்எஸ்எஸ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி விஜய ட்ரம்ப் கார்டாக அவங்க எடுக்கிறதுக்காக தான் அவங்க வராங்க.
சார், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லிக்கு வந்து தனி விமானம் பிடிச்சே போறாரு சார். ஸோ இது அவர் டெல்லிக்கு போவதன் நோக்கம் என்னவா சார் இருக்கு?
அவரோட தனி விமானம் சம்மந்தமாக நிறைய தகவல்கள் நம்மக்கிட்ட இருக்குது.
அந்த விமானம் வந்து விஎஸ்ஆர் வெஞ்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு நிறுவனத்தோட விமானம். அது ஒரு பிஜேபி நிறுவனம், ரைட்டா? ஃப்ளைட் நம்பர் விடிசிஎம்ஆர். அதில் வந்து கேப்டன் உஷிஷ் மாலிக், யார் யார் போனாங்கன்னு சொல்கிறேன். கேப்டன் மனோஜ், மிஸ் ரீமா ஏரோஸ்டஸ். அது இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா, உதயகுமார், மகேந்திரன், ராஷ்பால் சிங் என்எஸ்ஜி, கமல் ஜோஷி என்எஸ்ஜி, அருள் வெங்கடேஷ் அப்படின்றது. இல்லை, அருள் வெங்கடேஷ் பற்றி அதிகமாக தெரியல. ஆதவ் அர்ஜுனா, உதயகுமார், மகேந்திரன் டி அப்படின்னு. இந்த மகேந்திரன் வந்து ஒரத்தநாடு பிஜேபி கேண்டிடேட்னு சொன்னாங்க. சத்தியம் டிவி அரவிந்தாக்ஷன் வந்து ட்வீட் போடுறாரு, இந்த மகேந்திரன்றவர் வந்து ஒரத்தநாடு கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாரும் உடனே எல்லாரும் அலர்ட் ஆகி விசாரிக்கிறாங்க, மகேந்திரன் யார் அப்படின்னு. மகேந்திரனும் உதயகுமாரும் வந்து ஆதவ் அர்ஜுனுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரைட்டா? அதுக்கப்புறம் ரஷ்பால் சிங், கமல் ஜோஷின்னு ரெண்டு பேரையும் வந்து ஃப்ளைட்டோட ரிமார்க்ஸில் குறிப்பிடும்போது என்எஸ்ஜி என்எஸ்ஜின்னு குறிப்பிட்றாங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, அந்த மாதிரி அநியாயம் நடக்குது தமிழகத்தில், நேபாள் மாதிரி ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடித்தாதான் வந்து இந்த அநியாயங்கள்லாம் வந்து அடக்குமுறையும் இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி முடிவுக்கு வருன்ற மாதிரி ஒரு ட்வீட். நேபாள் மாதிரி புரட்சி வெடிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே போடுறாரு, ஜென்செட் புரட்சி அப்படின்னு போடுறாரு. உடனே போட்ட உடனே விஜய் கூப்பிட்டு திட்டுறாப்புல, இந்த மாதிரிலாம் நீங்கள் போடக்கூடாதுன்னு. இந்த மாதிரி போட்ட உடனே என்ஐஏ ஷார்ப் ஆகிடுது அந்த ட்வீட்டை பார்த்த உடனே, நேஷ்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, நான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன தீவிரவாதியாக மாறிட்டாரா அப்படின்னு. அப்போது என்ஐஏ தான் இவரை வந்து விசாரணைக்கு கூப்பிடுது. அதுக்காக தான் என்எஸ்ஜியை சார்ந்த ரஷ்பால் சிங்கும் கமல் ஜோஷியும் வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்க, இவரோட போகிறாங்க, இவரை கொத்தா வந்து என்ஐஏ வந்து விசாரணைக்கு தான் டெல்லிக்கு கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு தகவல் பரவிச்சு.
ம்.
முதல்ல மகேந்திரன் வந்து பிஜேபிக்காரன்னு தகவல் போச்சு. ஆனால் இந்த நிறுவனம் வந்து ஃப்ளைட் நிறுவனம் வந்து பிஜேபிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான நிறுவனம் தான் இந்த ஃப்ளைட் நிறுவனம் விஎஸ்ஆர் விஎஸ்ஆர் வெஞ்சர்ஸ். ஆனால் இதில் வந்த ரஷ்பால் சிங்கும் கமல் ஜோஷியும் வந்து நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு இல்லை, இவங்க வந்து நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டுன்ற செக்யூரிட்டி ஏஜென்சி. இவங்க இவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னொன்னே இவர் வந்து ப்ரைவேட் பாதுகாப்பை வந்து இவர் அவைல் பண்ணிக்கிட்டார். அந்த மாதிரி இவர் அவைல் பண்ணும்பொழுது இந்த ரெண்டு பேரையும் வந்து ப்ரைவேட் செக்யூரிட்டி கார்டை தான் இவர் வச்சுருக்கார். ஸோ இது இதுதான் இவரோட விஷயம். இவர் வந்து அமித்ஷாவை சந்திக்க போகிறாரா தெரில.
இவர் வந்து ஒரு பிரபல லாட்ரி வியாபாரி மார்ட்டினோட மருமகன். இவருக்கு வந்து டெல்லியில் ஒரு பெரிய அரண்மனை மாதிரி ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் தங்கிட்டு தான் திருமாவளவன் கட்சியில் இருக்கும்போதே திருமாவளவனை டெல்லியில் தான் இவர் மீட் பண்ணுவார். டெல்லியில் மீட் பண்ணி தான் பேசுவார். பிரசாந்த் கிஷோரோட இவர் ஒர்க் பண்ணார். பிரசாந்த் கிஷோரோடையும் ஒரு டெல்லியில் தான் இவர் மீட் பண்ணுவார். இப்போ பிரசாந்த் கிஷோரே அங்கே செல்லா காசு ஆகிட்டார். பீகார் எலெக்ஷனில் காங்கிரஸ் ஜெயிக்க போகிறதா தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. பிரசாந்த் கிஷோர் செல்லா காசு ஆகிட்டார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் டெல்லியில் தான் அவர் மீட் பண்ணுவார். இவர் வந்து டெல்லி லாபிஸ்ட்டு. இந்தியா முழுக்க இவங்களுக்கு வீடு இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துலேயும் இவங்களுக்கு வீடு இருக்குது. பெரிய எல்லா வீடுகளும் வந்து அரண்மனை மாதிரி. இங்கே போயஸ் கார்டனில் ஒரு வீடு வந்து ஜெயலலிதா வீட்டுக்கு எதிரில் அரண்மனை மாதிரி ஒரு வீட்டில் ஒரு ஃப்ளாட்டில் தான் இவர் தங்கியிருக்கார். பெரிய வெல் ஆஃப், எல்லாரையும் விலைக்கு வாங்கக்கூடிய ஆள், எல்லாருக்கும் காசு கொடுக்கக்கூடிய ஆள். யூடியூபர்லாம் வந்து இவங்க வீட்டு வாசலில் காத்திருப்பாங்க. யூடியூப்பில் பேசுகிறவங்கெல்லாம் இவருக்கு இவர் வீட்டு வாசலில் காத்திருப்பாங்க. நம்ம இல்லை, நம்ம கிடையாது, நம்ம என்னைக்கும் போனதில்லை. ஆதவ் அர்ஜுனானே சொல்கிறதில்ல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் வந்து தலித் வேஷம் போட்டால் கூட நீ யார் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம நம்ம கிடையாது. இப்படி தான் இவர் போயிருக்காரு. இவர் வந்து பல நிழலான நடவடிக்கைகளுக்கு சொந்தக்காரர். இவர் மாமனார் மேலேயும் அமலாக்கத்துறை வழக்கு இருக்குது. இவர் வீட்லேயும் அமலாக்கத்துறை ரெய்டு நடந்திருக்கு. அது இல்லாமல் அருண்ராஜ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சென்ட்ரலில் வந்து ஐஆர்எஸ் அதிகாரியாக வந்து ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே வந்தவர். அவரும் வந்து பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமானவர். வெங்கட்ராமன் ஒருத்தர் கட்சிக்கு பொருளாளராக போட்டிருக்காங்க. அவர் தான் ஆடிட்ரு. இவர் இரநூறு கோடி ரூபா கருப்பு பணத்தை வந்து விஜய் வாங்கினார்னா அதில் வந்து ஒரு இருபது கோடி முப்பது கோடி வெள்ளை பணம் வரும். பாக்கி நூற்றி இருபது கோடியும் கருப்பு பணம். இவர் வந்து வருமான வரி கட்டலைன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்லேயே ஒன்றரை கோடி ரூபா வந்து அபராதம் விதிச்சிருக்கு இன்கம் டேக்ஸ், ரைட்டுங்களா? அது அதை எதிர்த்து இன்கம் டேக்ஸ் இன்னும் அப்பீல் போகாமல் இருக்குது இவர் மேலே. ஆதவ் அர்ஜுன் மேலே வந்து அமலாக்கத்துறை கேஸ் இருக்குது. இவர் மேலே வந்து இன்கம் டேக்ஸ் கேஸ் இருக்குது. இவரோட இன்கம் டேக்ஸ் கணக்கெல்லாம் மேனேஜ் பண்ணுறது வெங்கட்ராமன். அவர் ஒரு பிராமணர். அவர் தான் இந்த கணக்கெல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிகிட்ருக்காரு. அவர் த்ரிஷா எல்லாமே வந்து பிஜேபியோட லிங்க் ஆனவங்க. ஸோ இவர் வந்து பை நேச்சரே வந்து பிஜேபியோடைய ப்ராடக்ட். ஆனால் இவர் வெளியில் சொல்லிக்கிறது வந்து தன்னை ஜோசப் விஜய்ன்னு சொல்லிப்பார். இது வரைக்கும் பிஜேபிக்காரங்க வந்து ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்ன்னு சொல்லுவாங்க. இதே க இப்போ ஒரு சம்பவம் நடந்தது கரூரில். இதே வந்து விஜய் வந்து அவங்களுக்கு ஈக்குவேஷனுக்கு செட்டில் ஆகாத ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? இந்நேரம் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டு கிறிஸ்டியன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிண்டல் பண்ணி ஒரு வழக்கு கூட்டின்னு இப்போ ஃப்ரீ அண்ட் ஃபேரில் இருக்கார். இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி டெல்லிக்கு போயிருக்காரு. அவர் வந்து அமித்ஷாவை பார்ப்பார். அமித்ஷாவை பார்க்கறதோ இல்லை மீட் பண்ணுறதோ, செங்கோட்டையன் மீட் பண்ணிட்டு வந்ததை வந்து அமித்ஷா உறுதிப்படுத்தவே இல்லை. ரைட்டா? பலர் வந்து அமித்ஷாவை மீட் பண்ணுவாங்க டெல்லியில் வந்து அது ரொம்ப சகஜம். அமித்ஷா வந்து விஜய் விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணோன்னா ஆதவ் அர்ஜுனை கூப்பிட்டு உட்கார வச்சு டிஸ்கஸ் பண்ணுவார் விஜய். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்பது இருக்குது. ஸோ ஆதவுடைய பயணம், அதுவும் சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் ஏன் போகிறாருன்னா, இல்லை இல்லை அவர் போலீஸ்க்கு பயந்து போகிறாரு, நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு வச்சுக்கிறீங்க. அவர் அந்த ட்வீட் போட்டார்ல, அதுக்கு வந்து இங்கே ஒரு எஃப்ஐஆர் போட்டு வச்சுட்டாங்க சிட்டி போலீஸில். அதனால் அவரை ட்வீட் போட்டு இவர் டெலீட் பண்ணிட்டார். அதனால் இவருக்கு ஈஸியாக பெயில் கிடைக்குன்றதுனால அவரை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க அவருக்கு. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்போனா என்னை கைது பண்ணலாம், அதனால் ப்ரைவேட் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போனதாக ஒரு வேர்ஷன் அந்த சைட்லேருந்து வருது. ஆனால் அவரோட பயணம் வந்து பாஜக ஃப்ளைட்டில் தான் போயிருக்காரு. அவர் வந்து அமித்ஷாவை பார்ப்பாரா இல்லையான்றது இதுக்கு மேலே தான் நமக்கு தெரிய வரும்.
சார், இப்போ இவ்வளோ தூரம் வந்து தவெகவுக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இருக்குன்ற மாதிரியான தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ விஜயை வந்து பாஜக எந்த அளவுக்கு அவங்க வழிக்கு கொண்டு வருவாங்க? எப்படி சார் அவங்க வழிக்கு கொண்டு வருவாங்க?
அதாம்மா, விஜய் வந்து பாஜக வழிக்கு கொண்டு வந்தால் அதிமுக டுவெண்ட்டி பர்சன்ட், பாஜக அவங்க மெஷர் பண்ணுற மாதிரி பத்து பர்சன்ட், பத்து பர்சன்ட்லாம் இருக்காது, முப்பது, ரைட்டுங்களா? விஜய் ஒரு அஞ்சு பர்சன்ட், மினிமம் அஞ்சு பர்சன்ட், ரைட்டா? தலித் கிறிஸ்டியன்ஸு, புதுசாக ஓட்டு போடக்கூடிய இளைஞர்கள் அப்படி சொல்லிட்டு ஒரு அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்களேன். அப்போது இருபது பத்து முப்பது ப்ளஸ் அஞ்சு, அது இல்லாமல் பாமக ஒரு ரெண்டு பர்சன்ட்டு, நம்ம அன்புமணி ஒரு, அதான் அன்புமணி பாமக ஒரு ரெண்டு பர்சன்ட்டு, ப்ளஸ் வந்து நம்ம தேமுதிக, ஓபிஎஸ்ஸு, டிடிவி தினகரன், இதெல்லாம் சேர்த்துனா ஒரு நாற்பது பர்சன்ட் வந்துடும். திமுக கூட்டணியில் இவங்களுடைய மெஷர்மெண்ட் பிரகாரம், அதிமுகவுடைய மெஷர்மெண்ட் பிரகாரம் திமுக கூட்டணியில் திமுக ஒண்டி தான் வலுவாக இருக்குது, ரைட்டா? காங்கிரஸும் ஒன்றும் பெரிய அளவுக்கு வலுவாக இல்லை, சிபிஎம் சிபிஐயும் வலுவாக கிடையாது, விசிகா கொஞ்சம் வலுவாக இருக்குது, ரைட்டா? மதிமுக ஒன்றுமே கிடையாது. இதுதான் இவங்களுடைய கூட்டணி கட்சி. அப்போ திமுக திமுகவுடைய வலுவை இவங்க எப்படி மெஷர் பண்ணுறாங்கன்னா ஒரு thirty thirty five percent to thirty five to thirty eight percent வராங்க. அப்போது மற்ற கட்சிகள்லாம் சேர்த்து கூட்டணி கீட்டணிலாம் போட்டால் கூட க்ளோஸ் ஃபைட் வந்துடும். தவெக அங்கே போனால் க்ளோஸ் ஃபைட் க்ளோஸ் ஃபைட் வந்துடும். அது ஒரு ஒரு ஃபார்மேஷன். அதுக்கு தான் பிஜேபி ட்ரை பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா எடப்பாடி ஒரு தனி ரூட்டு போட்டிருக்க. எடப்பாடி என்ன ரூட்டு போட்டிருக்கேன்னா, நீங்கள் நான் பிஜேபியை விட்டு வந்துடுறேன், நீ வந்து என்னை முதல்வராக ஏற்றுக்கோ, நீ நானும் வந்து கூட்டணி போட்டு போய்க்கலாம் அப்படின்றது எடப்பாடியுடைய ரூட்டு. இப்போ இந்த ரெண்டு ரூட்டில் வந்து எதில் வந்து உட்காருவார் இவர் அப்படின்றது. இவ்வளோ நாள் கொள்கை எதிரின்னு பிஜேபி சொல்லிட்டு பிஜேபி ரூட்டில் போகாமல் இவர் இருந்தார்னா, இப்போது இந்த கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோம். விசாரணை வந்து சிபிஐ விசாரணை வந்து ஒன்றுமே இருக்காது. ரெண்டு வாரத்தில் எல்லோரும் இதை மறந்துடுவான். கரூர்ன்ற சம்பவத்தையே ரெண்டு மாத ரெண்டு வாரத்தில் மறந்துடுவான். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நம்ம பேசினா கூட வியூஸ் போகாது, ரைட்டா? ரெண்டு வாரத்தில் மறந்துடுவானுங்க. அதனால் இது வந்து சிபிஐ விசாரணை போட்டு ஜாடியில் போட்டுடலாம் அப்படின்றது தான் இது. நாங்கள் சுப்ரீம் இங்கே ஹைகோர்ட்டில் கிடைக்கலனாலும் தமிழ்நாட்டில் கிடைக்கலனாலும் நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு இந்த விசாரணையிலேருந்து தப்பிக்கிறதுக்கான விஷயந்தான், ரைட்டா? இப்போ முன்ஜாமீன் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் ரத்தானா உடனடியாக அவங்கள கைது பண்ணிவிடுவாங்க போலீஸு. நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் கைது பண்ணுவாங்க. இந்த மாதிரி கூட இருக்கவனை எல்லாரையும் கைது பண்ணால் என்ன வேணால் தொடுங்க, என் கூட இருக்கவனை தொடாதீங்க அப்படின்னு விஜய் பேசுகிற டைலாக் அர்த்தம் இல்லாமல் ஆகிடும். இதுதான் வந்து பிஜேபி முன்வைக்கிற ஃபார்முலா, ரைட்டுங்களா? இதுதான் இந்த அலையன்ஸ் வந்து மாறும் அப்படின்றது தான் அவங்க முன்வைக்கிற ஃபார்முலா. ஆனால் இவர் வந்து முதல்வராக எடப்பாடி ஏற்றுக்கினாலும் ஏடிஎம்கே கூட்டணிக்கு போனீங்கன்னா நீங்கள் முதல்வராக எடப்பாடியை தான் ஏற்றுக்கணும். அந்த மாதிரி அப்போ ஏடிஎம்கேவோட தனியாக போகிறதா இல்லை பிஜேபி காம்பினேஷனோட போகிறதா அப்படின்றதான் பிரச்சனை. அப்போது இதில் வந்து ஒரு டைலமா இருக்குது, இதில் ஒரு பிரச்சனை இருக்குன்றதுனால தான் நயினார் நாகேந்திரன் வந்து அவர் வந்து எங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்னு. பட் பிஜேபி வந்து பை ஆல் கன்ஸ் வந்து அவங்க வந்து இது ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதில் வந்து இதில் இருக்கவங்க எல்லாமே கேஸ்காரங்க தான். ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், விஜய் ஆகட்டும், விஜயே கேஸ்காரங்க, ரைட்டா? விஜயுடைய சொ சொந்த பந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க, எல்லாமே கேஸ்காரங்க தான், ரைட்டா? விஜயே கேஸ்காரங்க தான். கருப்பு பணத்தை மேனேஜ் பண்ணுற ஆள் தான். பிளாக்கில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டு விற்றுட்டு அதில் வரக்கூடிய காசை வச்சு சம்பாரித்து இவர் ஊழலை பற்றி இவர் பேசிக்கிட்டு இருக்கார். பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. பிளாக்கு டிக்கெட்டு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா, முதல் காட்சி முந்நூறுரூபா, இப்படி இப்படி ரிவர்ஸில் பாடணும் விஜயை பார்த்து. அந்த மாதிரி தான் இருக்கார். ஸோ இந்த செட்டப்புக்குள்ளே இருக்கிறதுனால இவர் வந்து கொரப்டு தான்.
Vijay கொரப்டு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ கரப்டு கரப்டு அதுக்கு மேலே வந்து இவருக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த ராஜபோக இமேஜு, இவரோட சைக்கோத்தனம், சைக்கோத்தனத்தில் தானே மக்கள் செத்தாங்க. இதெல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ண வேண்டிய தேவை என்பது விஜய்க்கு இருக்குது. இதுதான் இந்த அரசியல் ஈக்குவேஷனுக்கு போது. இவருக்கு வந்து ஆல்ரெடி ஒய் பிரிவை கொடுத்து இவரை வந்து சமாளித்து வச்சுருக்காங்க. இப்போ எந்த அளவுக்கு இவங்க போயிட்டாங்கன்னா, லூப் வீடியோன்னு ஒரு வீடியோ வருது. லூப்புன்னு ஒரு கம்பெனி, அதாவது விஜய்க்கு ஆதரவாக வீடியோ போட்டால் சும்மா ஒரு மூணு நிமிஷம் வீடியோ போட்டால் இருபத்தஞ்சாயிரரூபா கொடுக்குறாங்க. அதுக்கு தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து முந்நூறு நிமிஷம் வீடியோ கூட போடுவார். அவர் ரைட்டா முந்நூறு நிமிஷம் வீடியோ போடுவார். அவர் நம்ம ஸ்ரீமதி வழக்கில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இன்னொருத்தனும் சேர்ந்து என்னென்ன கொள்ளடிச்சாங்க அப்படின்றதுக்கு ஒரு தனி வரலாறே உட்காந்து ஒரு நாள் வீடியோ பேச முடியும். அந்த மாதிரி இப்போது இவங்க எல்லாமே ரீமார்க்கெட்டிங்கில் தான் இருக்காங்க. விஜய் வந்து ஒரு ரீமார்க்கெட்டிங்கில் தான் இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தை பயன்படுத்தி எடப்பாடி எப்படி அவங்க சொந்தக்காரங்க மேலே இருந்த கேஸை வச்சு எடப்பாடியை தூக்கி உள்ளே உட்கார வச்சுக்கிட்டு அலையன்ஸு நாங்கள் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அறிவித்தாரோ, அதே மாதிரி இந்த கரூர் கேஸை வச்சு விஜயை பக் போட்டு உள்ளே போடுறதுக்கு தான் பிஜேபியுடைய பிளானு நடந்துக்கிட்டு.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.